Hi friends, welcome back to our channel Tom and Jerry Officials. இன்றைக்கி ஒரு சூப்பரான கடையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, நம்ம மாதாவரத்தில் லொக்கேட் ஆயிருக்க சந்திரா ரெஸ்டாரண்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து டைனிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா அன்லிமிட்டெட் சிக்கன் பிரியாணி கொடுத்துட்ருக்காங்க. ப்ரைஸுமே ரொம்ப கம்மி தான். ஸோ அதனால் நாங்கள் விசிட் பண்ண போன கடை தான் இந்த சந்திரா ரெஸ்டாரண்ட். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செட்டிநாடு ஸ்பெஷலுக்கான ஒரு ரெஸ்டாரண்ட்டு. ஆம்பிஷனும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து அங்கே என்னென்னலாம் இது பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆக்சுவலாக எதுக்காக வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மாதாவரத்தில் தேர் நடக்குது, மாதா தேர் நடக்குது. ஸோ அதுக்காக விசிட் பண்ண வரும்போது தான் நாங்கள் இந்த ரெஸ்டாரண்ட்டை பார்த்தோம். ஸோ அதுக்காக சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்தது தான் நானும் என்னோட சிஸ்டரும் பாப்பாவும். ஸோ உள்ளே போனோடனே நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா, ஒரு சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணோம் ஃபஸ்ட்டு. ஸோ அன்லிமிட்டட் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சில ரெஸ்டாரண்ட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி வாங்கினா ஒருத்தர் தான் சாப்பிடணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணியை பாப்பா அவ நான் 3 பேருமே ஷேர் பண்ணிக்கணும். டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ஸோ அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. உண்மையாகவே அந்த செட்டிநாடு ஸ்பெஷல் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு அந்த மனமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அத்தன்டிக்காக இருந்துச்சு. அது எனக்கு பர்சனலாக ரொம்பவே பிடிச்சிருந்தது. என்னோடய சிஸ்டருக்குமே ரொம்பவே பிடிச்சிருந்தது. அவங்க சொல்லியும் சொன்னாங்க, சாப்பிட்டுட்டு வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறமேல்ட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான். எங்கே போனாலுமே நான் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான் சாப்பிடுவேன். அது மட்டும் இல்லாமல் நான் ஃபாஸ்டிங்கில் இருக்கிறதுனால சும்மா டேஸ்ட்டுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் பிரியாணி மட்டும் வச்சு சாப்பிட்டு பார்த்தேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதுக்கு கூடவே வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன கொடுத்தாங்கன்னா சால்னா கொடுத்துருந்தாங்க. செட்டிநாடு ஸ்பெஷலாக செம்மையாக இருந்துச்சு அந்த சால்னா. மற்ற கடையிலலாம் வந்து கத்திரிக்காய் இது மாதிரி கொடுப்பாங்க, பச்சடி மாதிரி. பட் இங்கே சால்னா தான் கொடுத்தாங்க. ஸ்வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிண்ணம் நிறைய கேசரி கொடுத்துருந்தாங்க. பட் நான் கேசரி வந்து ஒரு வாய் மட்டும் தான் சாப்பிட்டேன் நான். கூடவே ஆனியன் ரைட்டா வந்து பார்த்திங்கன்னா மற்ற கடையை விட இங்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. டொமேட்டோலாம் போட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ அது சாப்பிட்டுட்டே இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரைட் ரைஸ் வந்துச்சு. ஃப்ரைட் ரைஸ் பற்றி ரொம்பவே சொல்லணும். எனக்கு பர்சனலாக வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய கடையில் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்ருக்கேன். பட் இந்த மாதிரி ஒரு ஃப்ரைட் ரைஸ் நான் சாப்பிட்டது கிடையாது. சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பீஸுமே பெருசு பெருசாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த கொடமிளகா, கேரட்டு, பீன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் கட் பண்ணி பண்ணுவோம் இல்லையா, சின்ன சின்னதாக, அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரில் எழுதி வச்சாவே நான் வந்து அந்த அளவுக்கு ஒரு நாக்கு ஊறுற ஒரு பர்சன் நான். ஸோ அந்த அளவுக்கு நான் வந்து சிக்கன் ரைஸ் மேலே ஒரு பைத்தியமாக இருப்பேன் நான். ஸோ எனக்கு வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 200%க்கு 200% நான் கொடுப்பேன், ரேட்டிங் கொடுப்பேன் நான். ஸோ கண்டிப்பாக அங்கே நியர்பை இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கடையை விசிட் பண்ணி பாருங்கள். எங்கள் சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா கூடவே ஒரு டபுள் ஆம்லேட் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஆம்லேட் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக தான் எடுத்துக்கிட்டேன் நான். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 டேஸாக வந்து நான் வந்து ஃபாஸ்டிங்கில் இருக்கேன் நான். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 2 டேஸாக தான் நான் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னென்ன ஃபாஸ்டிங்கில் இருக்குமோ நான் என்னென்ன ஃபுட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் அதை ரெகுலராக வந்து நான் அப்லோட் பண்ணுவேன், என்னென்ன ஃபாஸ்டிங்கில் என்னென்ன எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ சிக்கன் ரைஸ் கூட அந்த ஆம்லேட்டை வச்சு ஒரு சும்மா அந்த வெங்காயம் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே அத்தன்டிக்காக செம்மையாக இருந்துச்சு. பாப்பாவோட ரியாக்ஷன் பயங்கரமாக இருந்துச்சு. அவளுக்கு அது ஜீர்ணிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோலி சோடா மட்டும் வாங்கி கொடு போண்டா, ப்ளீஸ் போண்டா அப்படின்னு சொல்லி சொன்னா. ஸோ அந்த கோலி சோடா குடிச்சோடனே அவளோட முகத்தில் ஒரு சிரிப்பு பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ அவளுமே கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிட்டா. எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.